திருவாரூர் மாவட்டம் திருக்கண்டீஸ்வரம் கிராமத்தில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சீலன் வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு உடல் பரிசோதனை செய்து கொரோனா விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார். திருவாரூர் மாவட்டத்தில் நாளுக்கு நாள் கொரோனா பரவல் அதிகரித்து வரும் நிலையில் தமிழக அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் கூடிய ஊரடங்கினை அமல்படுத்தியுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் தொற்று பரவல் அதிகமாக இருப்பதாலும் உயிரிழப்பு அதிகரித்திருப்பதாலும் தமிழக அரசு ஊராட்சி பிரதிநிதிகளுக்குடன் வெப்பநிலையை சோதிக்கவும் நாடித்துடிப்பு மற்றும் ஆக்சிஜன் அளவை சோதிக்கவும் மருத்துவ உபகரணங்களை வழங்கப்பட்டுவிட்டு வீடு வீடாக சோதனை செய்ய அறிவுறுத்தலும் வழங்கியுள்ளது. கிராமங்கள் தோறும் தொற்று பரவல் அதிகரிக்க காரணம் விழிப்புணர்வு இன்மையே. அதனால் உள்ளாட்சி பிரதிநிதிகள் வீடு வீடாக சென்று கொரோனா விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. அதன் தொடர்ச்சியாக திருவாரூர் மாவட்டம் திருக்கண்டீஸ்வரம் ஊராட்சியை சேர்ந்த ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சீலன் வீடு வீடாக சென்று பொதுமக்களின் உடல் வெப்ப நிலையையும் ஆக்சிஜன் அளவையும் பரிசோதனை செய்தார். ஆக்சிஜன் அளவு குறைந்தவர்களையும் உடல் வெப்பநிலை அதிகமாக உள்ளவர்கள் பெயர்களையும் எழுதி கொண்டு அவர்களுக்கு கொரோனா பெருந்தொற்று குறித்த அறிவுரைகளை வழங்கி மருத்துவர்களை உடனடியாக அணுக வேண்டும் என வலியுறுத்தி கொண்டார். இதனால் கிராம பகுதிகளில் சாதாரண காய்ச்சல் என்று வீடுகளில் இருக்கும் பொதுமக்களுக்கு கொரோனா குறித்த விழிப்புணர்வினை ஏற்படுத்தி பாதிப்பின் தொடக்கத்திலேயே அவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு குண குணப்படுத்தி விடலாம் என்றும் அவர்கள் மூவர் அவர்களின் மூலம் மற்றவருக்கு தொற்று பரவுவதை தடுக்கலாம் என்றும் அறிவுரைகள் வழங்கப்பட்டது.
வாங்க வாங்க.
அந்த அண்ணன் புடிச்சிட்டு வந்தாங்கல்ல, அந்த அண்ணன் புடிச்சிட்டு வந்தாங்கல்ல.
தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு நார்மலாக தான் இருக்குது.
என்னடா?
ரெண்டு பேர் காண போறேன்.